அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். யோகம் பற்றி நாம் இந்த ஆடியோ பதிவில் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். இந்த ஆடியோ பதிவின் தொடர்ச்சி இரண்டாம் பாகம். சென்ற பதிவில் நாம் 8 அங்கங்களை தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவில் 8 அங்கங்களும் எப்படி பிரிக்கப்பட்டுள்ளன என்பதை பற்றி தான் இந்த ஆடியோ பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கின்றோம். அதிகார யோகமாக இயமம், நியமம், கிரியா யோகமாக தபஸ், ஸ்வாத்யாயம், ஈஸ்வர பிராணிதானம், பகிரங்க யோகமாக இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், ப்ளஸ் ஆர் மைனஸ் பிரத்யாகாரம், அதிகார யோகமாக தாரணை, தியானம், சமாதி, ப்ளஸ் ஆர் மைனஸ் பிரத்யாகாரம், சம்யம யோகமாக தாரணை, தியானம், சமாதி. இப்படி இந்த அஷ்டாங்க யோகங்களில் 8 அங்கங்கள் 5 யோகமாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக பல வகையான யோகங்கள் இருக்கின்றது. 1 கர்மயோகம், 2 ஞான யோகம், 3 கிரியாயோகம், 4 அஷ்டாங்க யோகம், 5 ராஜயோகம், 6 பக்தி யோகம், 7 மந்திர யோகம், 8 லய யோகம், 9 ஹத யோகம், 10 குண்டலினி யோகம். இப்படி பல வகை யோகங்கள் உள்ளன. அதேபோல் யோகம் ஒருவரை எப்படி இணைக்கிறது, எந்தெந்த நிலைகளில் ஒருங்கிணைக்கின்றது என்று பார்த்தோமே ஆனால், உடல், உணர்வு, மனம், பகுத்தறிவு, ஆன்மா, இந்த 5 நிலைகளில்தான் ஒருவரை ஒருவர் ஒருங்கிணைக்கின்றது இந்த யோகம். யோகத்தில் 4 முக்கிய பாதைகள் உள்ளன. கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம் என்பார்கள். கர்மயோகம் என்றால் தன்னை அர்ப்பணிக்கும் முறைதான் கர்மயோகம். பக்தி யோகம் என்றால் சரண் அடைதலின் பாதை. ஞானயோகம் என்றால் பகுத்தாய்தலின் பாதை ஆகும்.
ராஜயோகம் என்றால் தன்னை உணர்தலின் பாதையே ஆகும். இப்படி யோகத்தின் நான்கு முக்கிய பாதைகள் உள்ளன. அதேபோல் யோக சிகிச்சையின் சில முக்கியமான சித்தாந்தங்கள் என்னென்னவென்றால், உடலை தளர்த்தும் பயிற்சி, ஆழ்ந்து மெதுவாக சுவாசிக்க உதவும் பயிற்சி, மனதை அமைதியாக்கும் பயிற்சி, உடல் மற்றும் மனதை ஒருங்கிணைக்கும் பயிற்சி, தன்னைத்தான் அறியும் உதவும் பயிற்சி. இப்படி யோக சிகிச்சையில் சில முக்கியமான சித்தாந்தங்கள் இவைகள். அதேபோல் பதஞ்சலியின் திருவுருவம் எப்படி இருக்கும் என்றால், இடுப்புக்கு மேலே மனித உடலாகவும் இடுப்புக்கு கீழே பாம்பின் உடலாகவும் அமைந்திருக்கும் பதஞ்சலியின் உருவம். அன்பு நண்பர்களே, இப்பொழுது இன்றைக்கு நாம் யோகம் என்ற இந்த இரண்டாவது பாகத்தை கேட்டுள்ளோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம், மூன்றாவது பாகத்தில். நன்றி, வணக்கம்.